இங்க இங்க.
சார் வணக்கம். நீங்க இன்னைக்கு இந்த நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு யார் காரணம்?
நான் இந்த நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே என்னோடய ஒய்ஃபு தான். ஏன்னா எனக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது என் ஒய்ஃபு தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா அப்பா எது பண்ணாலும் என்னோடய நல்லதுக்கு தான் பண்ணுறாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃபு தான் வந்து சொன்னால், அவங்க எல்லாமே பண்ணுறாங்க, அது உன்னோட நல்லதுக்கு இல்லை, உன் அண்ணனோட நல்லதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போகிறா. அவளுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. அவள் அடிக்கடி இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு போகிறதே சொத்தில் பங்கை பிரித்து வாங்குறதுக்காக தான் அப்படின்றதையும் என் ஒய்ஃபு தான் சொன்னான். என்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு அடிக்கடி போகிறது, ஃப்ரெண்ட்ஸு கூட அடிக்கடி வெளியே போகிறது, இதனால் என்னோடய மரியாதை வெளியே கெட்டு போகுது, பணமும் அதிகமாக செலவாகுது அப்படின்றதையும் என் ஒய்ஃபு தான் சொன்னான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பா எல்லா சொத்தையும் எங்கள் அண்ணன் பேருக்கே எழுதி வைக்க ஐடியா பண்ணுறாங்க அப்படின்றதையும் என் ஒய்ஃபு தான் கண்டுபிடிச்சி சொன்னான். இதெல்லாம் என் ஒய்ஃப் சொல்லி கொடுத்ததால தான் நான் இந்த நல்ல நிலைமையில இருக்கேன் இன்றைக்கி. எங்கே பிறக்கணும்?
இங்க.